ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I'm AJ Kukan. ஐபிஎல்லினுடைய போட்டிகள் மெல்ல மெல்ல சூடு பிடித்துக் கொண்டு வர இந்த நேரத்தில் 53வது போட்டியாக இடம்பெற்றிருந்த போட்டி தான் KKR மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியிலே KKR அணியானது ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியினை பெற்றிருக்கிறார்கள். இந்த வெற்றியோடு சேர்த்து மொத்தமாக 5 போட்டிகளில் வின் பண்ணி 11 புள்ளிகளோடு 6வது இடத்திலே KKR அணி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு போட்டி மழை காரணமாக விடப்பட்டதன் மூலம் அங்கே இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்பட்டன. இதன் அடிப்படையில் 11 புள்ளிகளோடு 6வது இடத்திலே KKR அணி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த 53வது போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதற்கு முதல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா CSK மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ரெண்டு அணியும் வந்து ஒபிசியலி எலிமினேட் ஆகியிருந்தாலும் இது இருக்கக்கூடிய போட்டிகளிலாவது ஆறுதல் வெற்றியாவது பெறுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருந்தாலும் இந்த போட்டிகள்லையும் நேற்றைய நாளில் வந்து CSK அணி 2 ரன்னால தோத்திருந்தாங்க. இன்றைய நாளில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 1 ரன்கள் வித்தியாசத்தில் தோத்திருக்கிறாங்க. இப்படியே CSK மற்றும் ராஜஸ்தான் அணி இரண்டு அணிகளுக்கும் இடையிலான தோல்விகள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்குது. ஓகே, இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்திலே துடுப்படுத்தாடுவதற்காக வந்திருந்தார்கள் KKR வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தார்கள் ரஹ்மதுல்லா குர்பாஸ் மற்றும் சுனில் நரேன். குர்பாஸ் 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நரேன் 4 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து வந்த அஜிங்கியா ரஹானே 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ரகுவன்சி 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, அதற்கு பிறகு இணைஞ்சு கொண்டவர்கள் தான் ஆண்ட்ரூ ரசல் மற்றும் ரிங்கு சிங். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்லதொரு இணைப்பாட்டத்தை கொடுத்திருந்தாங்க. ஆண்ட்ரியூ ரசல் வந்து 51 ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். ரிங்கு சிங்கும் தன்னுடைய பங்கிற்கு 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 20 ஓவர்கள் நிறைவிலே 206 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் 4 விக்கெட் இழந்து. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய போலிங்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஜொஃப்ரா ஆர்ச்சர் 4 ஓவர்கள் பந்து வீசி 30 ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். அதே போல மகேஷ் தீக்ஷனவும் 4 ஓவர்கள் பந்து வீசி 41 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். வனிந்து ஹசரங்க 4 ஓவர்கள் பந்து வீசி 35 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய கேப்டன் ஆகிய ரியான் பராக்கும் 3 ஓவர்கள் பந்து வீசி 21 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். இதனைத் தொடர்ந்து 207 என்கிற இமாலய வெற்றி இலக்கோடு துடுப்படுத்தாட வந்தவர்கள் தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வீரர்கள். ஆரம்பத்திலே ஜெய்ஸ்வால் மற்றும் சூரியவன்சி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. சூரியவன்சி 4 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். ஜெய்ஸ்வால் ஓரளவு நின்றிருந்தார் அப்படின்னு சொல்லணும், 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க. அதன் பிறகு வந்திருந்த குணால் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பிறகு வந்த ரியான் பராக் இன்றைய நாளிலே ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஆடியிருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். 95 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல மொயின் அலியினுடைய ஓவரிலே தொடர்ச்சியாக 5 சிக்சர்களை விளாசி இருந்தார் அப்படின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து வந்த த்ருவ் ஜூரல், வனிது ஹசரங்க ரெண்டு பேரும் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார்கள். அதே போல ஹெட்மேயர் 29, சுபம் துபே 25, அதற்கு பிறகு வந்த ஜொஃப்ரா ஆர்ச்சர் 12 என்று சொல்லி ஓட்டங்களை குவிக்க 20 ஓவர்கள் நிறைவிலே 205 ஓட்டங்களை தான் பெற முடிந்தது, 8 விக்கெட் இழந்து. இதன் அடிப்படையில் கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியானது ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியினை வந்து பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெற்றியோடு சேர்த்து KKR அணியானது மொத்தமாக 11 போட்டிகளில் விளையாடி இருக்கிறாங்க. 11 போட்டிகளில் விளையாடி இருந்தாலும் 5 போட்டிகளில் வின் பண்ணி மொத்தமாக 11 புள்ளிகளோடு 6வது இடத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். 11 புள்ளிகள் அப்படின்னு சொல்லக்குள்ள ஒரு புள்ளி அங்கே ஒரு போட்டி மழை காரணமாக விடுபட்டதன் காரணமாக அங்கே இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வீதம் வழங்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் 11 புள்ளிகளோடு 6வது இடத்திலே இருக்கிறார்கள். அதே போல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த தோல்வியோடு சேர்த்து மொத்தமாக 9வது தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. அதே போலதான் CSK அணியும். இதன் அடிப்படையில் 6 புள்ளிகளோடு 8வது இடத்திலே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி வந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போட்டி முடிவடைந்தவுடன் அந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.